Hi friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது, ரொம்பவும் டேஸ்டியாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா நான் வாரத்தில் ஒரு 4-5 டைம் வந்து நான் பண்ணிடுவேன். ஸோ ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. ஸோ மறக்காமல் நீங்களும் கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது. ஸோ இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பில் சேர்த்துருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட மெஷரிங் கப்பு இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் எல்லா பொருட்களையும் அளந்துக்கோங்க.
நம்ம எந்த கப்பால் ரவை எடுக்கிறோமோ அதே கப்பால் தான் எல்லா பொருட்களையும் அளந்துக்கணும். இப்போ நம்ம 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கோம். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் போல் இந்த ரவையை ஊற வச்சுடுங்க. ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுடுங்க. நல்லா ஊறி வந்துடும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லாவே ஊறி வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும்னு நினைக்கிறேன். ரவை வந்து எந்த அளவு ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இந்த ரவையை வந்து இப்போ நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஸோ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்க எல்லா ரவையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 3 ஏலக்காய் வந்து நான் வாசனைக்காக சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இதை வந்து ஒரு பல்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க. அதாவது கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இதை மறுபடியும் நம்ம அரைக்கத்தான் போகிறோம். அதனால் கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போது இந்த மிக்சி ஜாரில் எந்த கப்பால் ரவை எடுத்தோமோ அதே கப்பால் 1 கப் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் 1 கப் அளவுக்கு நான் வந்து மைதா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மைதா சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கடைகளில் கிடைக்கிற டேஸ்ட் வரணும் அப்படிங்கிறக்காக நான் வந்து மைதா சேர்த்துருக்கேன். ஸோ இது கூடவே நம்ம வந்து அரிசி மாவு 1/2 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேங்காய் பால் வந்து 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் பால் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க பால் வந்து சேர்த்துக்கோங்க. பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சுட்டு 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாக இல்லாத மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ஒரு தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அது கரெக்டாக நம்ம வந்து எண்ணெயில் சேர்க்கும் பொழுது நல்லா உப்பி வரும். ஸோ இதை வந்து தோசை மாவு பதத்துக்கு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த 1 கப் பாலே வந்து கரெக்டாக இருக்கும். நமக்கு தோசை மாவு கன்சிஸ்டன்சி வந்துடும். ஒரு வேளை கட்டியாக இருக்குன்னா 1/4 கப் பால் மிக்ஸ் பண்ணி வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அது ஓரமாக இருக்கட்டும். கடாயில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து ஓரளவு ஹீட் ஆனதும் அதில் இது போல் ஒரு மூடி இல்லாட்டி ஒரு பிளேட் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க.
எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு 2 to 3 நிமிஷம் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெயும் ஹீட் ஆயிரும், நம்ம சேர்த்துருக்க அந்த மூடியும் வந்து நல்லா ஹீட் ஆயிரும்.
இப்போ வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிருக்கு. அதாவது ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணல, மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணியிருக்கேன். இந்த அளவு தான் ஹீட்டு இருக்கணும். ஸோ இப்போ இந்த பிளேட்டை நம்ம வந்து கையால் எடுக்க முடியாது. அதனால் இது போல் ஒரு கரண்டி வச்சு அந்த பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த பிளேட்டில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மூடியில் அரை மூடி வந்து எண்ணெய் இருக்கணும். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவை வந்து அரை மூடி அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மறுபடியும் எண்ணெயில் வச்சுடுங்க. அதுவே வந்து நல்லா வெந்து நல்லா உப்பி மேலே வரும். அது வரைக்கும் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். நீங்கள் ஆயில் வந்து குறைவாக சேர்த்துருக்கீங்க அப்படின்னா இது போல் ஆயில் வந்து மேலே எடுத்து விடுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வந்து பூரி போல் உப்பி வரும். ஸோ இப்படி அதுவே பிளேட்டில் இருந்து தனியாக வெளியில் வந்துடும். அப்போ வந்து அதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து பிளேட்டை விட்டு தனியாக வந்துடுச்சு. அதை வந்து திருப்பி விட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க, எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. இப்போ அதே போல் நம்ம அந்த பிளேட்டில் வந்து அரை பிளேட் மட்டும் எண்ணெய் இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க.
அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை மறுபடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை வந்து மறுபடியும் நீங்கள் எண்ணெயில் வந்து சேர்த்துடுங்க. அதுவே பார்த்திங்கன்னா நல்லா வெந்து நமக்கு புஸ்ஸுன்னு மேலே வந்துடும். நல்லா அந்த ஒயிட் கலர் இல்லாத மாதிரி பார்த்து ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும்னு நினைக்கிறேன். அதுவே வந்து மேலே உப்பி வருது பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க மாவெல்லாம் பார்த்திங்கன்னா இதே போல் இதே மெத்தடில் நீங்கள் வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேகிறதுக்கு டைம் கொடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். கலர் மாறிடுச்சு அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்துட்டிங்கன்னா உள்ளே வந்து வேகாதது போல் இருக்கும். ஸோ இதுலேயே இப்போ நான் வந்து இன்னொன்று சேர்க்குறேன். இதே போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஆயிலில் சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்ததில் ஃபஸ்ட்டு சேர்த்தோம் பாருங்கள், அது வந்து நமக்கு வெந்து வந்துடுச்சு. ஸோ இப்போ இதை எண்ணெயிலிருந்து வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துட்டு நீங்கள் இன்னொரு கரண்டி இல்லாட்டி ஒரு பிளேட் வச்சு கூட இது மேலே வச்சு நீங்கள் அழுத்தி விட்டிங்கன்னா அதில் இருக்க ஆயிலெலாம் வந்து நல்லா வடிஞ்சிரும். ஸோ இதில் மோஸ்ட்லி ஆயில் இருக்காது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுறதுனால அவ்வளோவா ஆயில் இழுக்காது. ஸோ ஒருவேளை உங்களுக்கு ஆயில் இருக்க மாதிரி தெரிஞ்சால் நீங்கள் அதை போல் ஒரு கப் இல்லாட்டி பிளேட்டு ஒரு கரண்டி வச்சு இதை அழுத்தி விட்டுக்கோங்க. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போல் இருக்கிற எல்லா மாவையும் நீங்கள் வந்து பொரித்து எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இப்போ வந்து நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இதே போல் நான் இருந்த மாவு எல்லாமே வந்து நான் பொரித்து எடுத்துட்டேன். ஸோ இது போல் ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு
இதை அப்படியே கூட சாப்பிடலாம். இது மேலே வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து ஹனி விட்டுக்கோங்க.
ஹனி சேர்த்துட்டு இது
ஸோ மேலே கொஞ்சமாக உங்ககிட்ட பாதாம், பிஸ்தா, முந்திரி இது இருந்தால்
நல்லா பொடி பண்ணிவிட்டு அது மேலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு உண்மையாகவே நான் சொல்கிறேன், ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஸோ மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும்.